Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
அண்ணா அறிவாலயத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்த பிறகு தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் premalatha vijayakanth இப்ப செய்தியாளர்களை சந்திக்க ஆயத்தமாயிருக்கிறார். அந்த காட்சியை பார்க்கிறோம். இது premalathaவுடன் அவருடைய சகோதரர் சுதீஷ் இருக்கிறார். அதே போல கட்சியினுடைய நிர்வாகி பார்த்தசாரதி, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், திமுகவுடைய முதன்மை செயலாளர் கே என் நேரு, அதே போல அமைச்சர் ஏவா வேலு உள்ளிட்டோர் உடன் இருக்கிறாங்க. premalatha vijayakanth உடைய இந்த செய்தியாளர் சந்திப்பை பார்த்து விட்ட பிறகு நம்ம தொடரலாம். பிரகாஷ்.
அனைவருக்கும் வணக்கங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் யாரோட கூட்டணி அமைக்க போறீங்க அமைக்க போறீங்கன்னு பத்திரிகையாளர்களாகிய நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதற்கான விடை இன்றைக்கு அறிவிச்சாச்சு. தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றையிலிருந்து நம்ம வந்து கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம். இந்த கூட்டணி வந்து நான் எப்பவும் சொல்றது போல எங்க கழக மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் விருப்பம் இந்த முறை திமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதுதான். அந்த வகையில எங்க கழகத்தை சேர்ந்தவர்கள் விரும்பிய இந்த கூட்டணியை கேப்டன் இல்லாத இந்த நேரத்துல அமைஞ்சிருக்கிறது. கேப்டன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலே இந்த கூட்டணி அமைய வேண்டியது. கலைஞர் ஐயா வந்து பழம் நழுவி பால்ல விழுப்போகுதுன்னு சொன்னாரு. ஆனா பத்து வருஷம் கழிஞ்சு தாமதமாக இன்றைக்கு இந்த கூட்டணி உறுதியாகி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் கிடையாது, எத்தனை நம்பர், எந்த தொகுதி, யார் வேட்பாளர்கள் என்பதெல்லாம் இதற்கு பிறகு குழு அமைத்து அந்த குழு வந்து இரண்டு கட்சியின் சார்பாக தேமுதிக திமுக இரண்டு கட்சிகளும் இணைந்து பேசி அதை முடிவு செய்து முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அதை அறிவிப்பார் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே கூட்டணி வந்து திமுகவுடன் நாங்கள் வந்து இன்றையிலிருந்து கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம் என்ற செய்தியை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், திமுகவுடன் கூட்டணி எப்படியான ஒரு வெற்றி வாய்ப்பை திமுக கூட்டணியில உருவாக்கிருக்குன்னு சொல்லலாம்.
ராஜ்யசபா எம்பி கொடுக்குறாங்களா மேடம்? ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்படுவதற்கு முன் வந்திருக்காங்களா?
தேமுதிக திமுகவுடன் வைத்திருக்க கூட்டணி எப்படியான ஒரு வெற்றி வாய்ப்பை திமுகவோட கூட்டணிக்கு உருவாக்கி இருக்கிறது?
நான் நான் வந்து சொல்றேன்னா இன்னைக்கு வந்து திமுகவுடன் தேமுதிக முதல் முறையாக நாங்க கூட்டணி அமைத்திருக்கிறோம். இது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் சரி, இரண்டு கழகத்தை சேர்ந்தவர்களும் கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைவரும் மிக சந்தோஷத்தோடு இந்த கூட்டணியை வரவேற்றிருக்காங்க. அதனால இந்த கூட்டணி டூ ஹண்ட்ரட் பிளஸ் பெற்று வெற்றி பெற்று அமோக வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்கிறேன்.
மேடம்,
மாநிலங்களவை தேர்தலுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. இன்னைக்கு நீங்க கூட்டணி அமைச்சிருக்கீங்க. ராஜ்யசபா கொடுக்கணும் திமுக ஒத்துக்கிட்டாங்களா எப்படி மேம்?
அதுதான் இல்ல, எல்லாமே வந்து திமுகவின் தலைமையில் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அதை அறிவிப்பார். உரிய நேரத்தில் எல்லாமே அவர் அறிவிப்பாங்க. இன்னைக்கு வந்து நாங்க கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம். இப்ப நான் சொன்ன மாதிரி குழு அமைத்து அந்த குழுவின் மூலம் எத்தனை நம்பர், எந்த தொகுதிகள் எல்லாம் பேசி தலைமையில் இருக்கும் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அதை அறிவிப்பார்.
மேடம், அதிமுக கூட்டணிக்கு சென்றதாக கூட தகவல் வெளியாகிட்டு இருந்தது. அப்படியா இருக்கும்போது திமுக கூட்டணிக்கு வந்த ஒரு அடிப்படை என்ன?
சென்றதாக நீங்க வந்து பத்திரிகையாளர்களும் யூடியூபர்ஸர் தான் இத தவறான ஒரு செய்தியை நீங்க தொடர்ந்து பரப்பிக்கிட்டு இருந்தீங்க. பல முறை நான் அதற்கு விளக்கம் கொடுத்து கூட யூடியூபர்ஸும் சேனல்ஸும் தான் டிஆர்பிக்காக நீங்க தொடர்ந்து அதை வந்து தவறான ஒரு செய்திகளை தொடர்ந்து போட்டு போட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆனா இன்றைக்கு இந்த கூட்டணி இறுதி செய்யப்பட்டிருக்கிறது, உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இனிமேல் உங்க டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிரும் நான் நம்புறேன்.
இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடுறீங்களா மேடம்?
அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சிருக்காங்க மேடம்.
இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடுறீங்களா?
இப்ப தொடர்ந்து மத்திய அரசு வந்து
சட்டமன்ற தேர்தலில் நீங்க போட்டியிடுறீங்களா?
சட்டமன்ற தேர்தலில்
தொடர்ந்து tamilnaduக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்கல. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. இந்த கூட்டணி எப்படி எப்படியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பாஜக பத்தி எப்படி?
இல்ல, அதை பத்தி எல்லாம் நான் டெய்லி பேசிட்டு இருக்கேன் பிரஸ் மீட்ல. இன்னைக்கு எங்க கூட்டணி உறுதியா இருக்கு, இதை மட்டும் நீங்க போக்கஸ் பண்ணுங்க.
மேடம், இது தே மேடம் இருபத்தோரு இருபத்தோரு வருஷ பயணத்துல மேம்
மத்த கேள்விகளுக்கெல்லாம் நான் பிறகு உங்களிடம் பதில் சொல்றேன். நன்றி,
மேடம், இந்த
இருபத்தோரு.
நன்றி, வணக்கம், வணக்கம்.
சட்டமன்ற தேர்தல்ல நீங்க போட்டியிடுறீங்களா?